ஹலோ நண்பர்களே, வணக்கம். நான் உங்கள் பிரியா. நம்ம வந்து இன்றைக்கி பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேல்மாறலில் வந்து நீங்கள் வந்து வேல்மாறல் மொத்தமாக படிக்க முடியாதவங்க இந்த ஒரு 4 வரிகளை ஒரு 6 முறை சொன்னாலே போதும், உங்களுக்கு வந்து மொத்தமாக வேல்மாறல் படித்த அனைத்து பலன்களும் வந்து கிடைக்கும். இது வந்து எந்த நேரத்தில் படிக்கலாம், எப்படி வந்து இதை வந்து நம்ம வந்து படிக்கணும், இதை படித்தால் நம்மளுக்கு வந்து என்னென்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும், இதை பற்றி நம்ம வந்து இந்த பதிவில் வந்து தெளிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து இந்த பதிவை பார்க்கக்கூடிய முருக பக்தர்களாக இருந்தீங்க அப்படின்னா ஓம் சரவணபவா போற்றிங்கிறத நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் கமெண்டாக போஸ்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது போல் பயனுள்ள தகவல்களை நீங்கள் வந்து பார்த்து தெரிந்து கொள்ள முடியும். இப்போ வாங்க நம்ம வந்து பதிவுக்குள்ளே போகலாம். நம்மளுக்கு வந்து முருகப்பெருமானுக்கு வந்து பாடக்கூடிய பாடல்களில் வந்து கந்தசஷ்டி கவசம் எப்படியோ அதே மாதிரி தான் வேல்மாறலும். எந்த ஒரு வீட்டில் தினமுமே கந்தசஷ்டி கவசம் படிக்கிறாங்களோ இல்லை வந்து கந்தசஷ்டி கவசம் பாடல்கள் போட்டு கேட்குறாங்களோ அந்த வீட்டில் இருக்கக்கூடிய அந்த பில்லி சூனியம் அந்த மாதிரி பிரச்சனைகள் அந்த பாடல் வரியில் வர்றது மாதிரியே நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் தீர்ந்து போகுமா. அதற்காகத்தான் கந்தசஷ்டி கவசம் வந்து நம்ம வந்து கேட்கணும் இல்லை பாடணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதில் வந்து நம்மளோட ஒவ்வொரு உடல் உறுப்புகளையும் வந்து முருகப்பெருமான்கிட்ட எப்படி காக்க காக்க நம்ம வந்து வேண்டுறோமோ அந்த அளவுக்கு முருகப்பெருமான் வந்து நம்மளுக்கு கூடயே துணையாக இருப்பதற்காக கந்தசஷ்டி கவசம் வந்து படிக்கிறோம். நம்மளுக்கு எந்த விதமான துன்பமான காரியங்களையுமே முருகப்பெருமான் வந்து நம்மளுக்கு கூடவே தான் இருப்பாராம். நீங்கள் வந்து இப்போ ஒரு உதாரணத்துக்கு எங்கேயாவது நீங்கள் வந்து முருக பக்தர்களாக இருக்கிறீங்க, தீவிர முருக பக்தர்களாக இருக்கிறீங்க, சும்மா எங்கேயாவது ஒரு பஸ்ஸில் ஒரு ஊருக்கு போயிட்டுருக்கிறீங்க, திடீர்னு நீங்கள் நினச்சி பாருங்கள், முருகா நான் எனக்கு கூடயே இருப்பான்னு நினச்சி பாருங்கள். கண்டிப்பாக எங்கேயாச்சும் ஒரு இதில் வந்து அவரோட பேரோ இல்லை வந்து அந்த வேலோ இல்லை ஒரு சேவலோ ஒரு மயிலோ ஏதாவது ஒரு மூலமாக வந்து நம்மளுக்கு வந்து முருகப்பெருமான் வந்து நம்ம கூட இருப்பதை வந்து உணர்த்துவார். அந்த அளவுக்கு முருகப்பெருமான் வந்து 100% நம்ம கூடயே இருப்பதை நம்மளால் உணர முடியும். இது வந்து ஒவ்வொரு முருக பக்தர்கள் வாழ்க்கையிலையும் நடக்கக்கூடிய ஒரு விஷயம். அதே மாதிரி தான் நீங்கள் வந்து இந்த வேல்மாறல் வந்து நம்மளால் தொடர்ந்து படிக்க முடியாது. நீங்கள் வந்து வேல்மாறல் படிக்கிற எத்தனையோ பேர்கிட்ட கேட்டு பாருங்கள், அவங்களுக்கு கண்டிப்பாக ஏதாவது ஒரு கஷ்டம் வந்து அந்த வேல்மாறலை பாதியிலே நிப்பாட்டுவாங்க. இல்லை வேல்மாறல் படிக்க தொடங்குனதுமே குடும்பத்தில் ஏதாவது பிரச்சனை வரும், கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை வரும், யாருக்காச்சும் உடம்பு சரியில்லாம இந்த மாதிரி நிறைய கஷ்டங்கள் வரும். எதனால அப்படின்னா முருகப்பெருமான் வந்து நம்மளோட கர்ம வினைகளை குறைப்பதற்காக முதல்ல வந்து முயற்சி செய்வாராம். அதற்காக நம்மளுக்கு வந்து இந்த துன்பங்களை எல்லாம் தருவாராம். நம்ம இந்த துன்பங்களை எல்லாம் பார்த்துட்டு அந்த வேல்மாறலை படிக்காம விட்டுட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து அந்த பிரச்சனைகளும் அந்த கர்ம வினைகளும் வந்து குறையிறது வந்து எதுவுமே ஆகாது. ஸோ அதனால் நீங்கள் வந்து அந்த பிரச்சனைகளை வந்து பொருட்படுத்தாமல் தொடர்ந்து இந்த வேல்மாறலை வந்து படிங்க. அப்போ படிச்சுட்டு வரும்போது உங்களோட கர்ம வினைகள் தன்னால் குறைஞ்சி உங்களுக்கு வந்து முருகப்பெருமானோட அருள் வந்து முழுமையாக கிடைக்கும். உங்கள் வாழ்க்கையும் ஒரு உயர்ந்த நிலைக்கு போவதையும் உங்களால் வந்து உணர முடியும். அந்த அளவுக்கு இந்த வேல்மாறலுக்கு அவ்வளோ ஒரு சக்தி இருக்குது. இந்த வேல்மாறல் படிக்க தொடங்குறதுக்கு முன்னாடி உங்கள் வீட்டில் வந்து ஒரு வேல் வந்து வாங்கி வச்சுக்கோங்க. அப்படி வேல் வாங்க முடியாதவங்க என்ன செய்யலான்னு நான் ஃபஸ்ட்டு சொல்கிறேன். ஸோ வந்து நீங்கள் வந்து வேல் இருக்கிறவங்க, நீங்கள் வேல் வாங்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த வேலுக்கு வந்து நீங்கள் வந்து சாமிக்கு பூஜைகள் பண்ணும்போது அந்த வேலுக்கும் அபிஷேகம் பண்ணி சந்தன குங்குமம் பொட்டு வச்சு வேலுக்கு மேலே ஒரு எலுமிச்சை பழமோ இல்லை பூவோ ஏதாச்சும் ஒன்று கண்டிப்பாக வைக்கணும். அது அப்புறமா நீங்கள் வந்து முருகப்பெருமானோட படத்திற்கு நைவேத்தியம் வைங்க. அப்படி வேல் என்கிட்ட இல்லை, நான் வந்து என்ன பண்ணுறது, வேல் இருந்தால் தான் வேல்மாறல் படிக்க முடியுமானா கண்டிப்பாக கிடையாது. முருகரோட படத்தில் அவர் எப்படியும் கையில் வேலோட தான் இருப்பார். ஸோ அந்த வேலுக்கு நீங்கள் வந்து நல்லா அந்த படத்தை வந்து தொடச்சிட்டு சந்தன குங்குமம் பொட்டு வச்சு வழிபட்டாலும் அதுவும் வேல் வழிபாடு தான், இதுவும் வேல் வழிபாடு தான். ரெண்டுமே ஒரே சேம் தான். ஸோ அதனால் நம்ம வந்து அப்படியும் வேல் வழிபாடு பண்ணலாம், இப்படியும் வேல் வழிபாடு பண்ணலாம். தனியாக வேல் வச்சு கும்பிட்றீங்க அப்படின்னா அதுக்கு வந்து எப்போவுமே அபிஷேகம் பூஜைகள்லாம் தனியாக கொடுக்கணும். இல்லாட்டி முருகர் படத்தில் இருக்கக்கூடிய வேலுக்கு நீங்கள் வந்து பூஜைகள் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா நீங்கள் வந்து வேல்மாறல் வந்து தொடர்ந்து படிங்க. இந்த வேல்மாறல் வந்து எந்தெந்த நேரத்தில் வந்து படிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து பூஜை பண்ணுங்க நேரத்தில் வந்து கண்டிப்பாக படிக்கணும். அதே மாதிரி நீங்கள் வந்து ஃப்ரீயாக இருக்கிற டைமில், இப்போ காலையில் நீங்கள் வந்து ஃப்ரீயாக இருக்கிறீங்க அப்படின்னா காலையில் படிக்கலாம். நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி படிக்கலாம். உங்களுக்கு வந்து எப்போல்லாம் சொல்லணும்னு தோணுதோ அப்போல்லாம் நீங்கள் வந்து சொல்லலாம். எந்த பிரச்சனையும் கிடையாது. இந்த நேரத்தில் தான் கண்டிப்பாக சொல்லணும், அந்த நேரத்தில் தான் கண்டிப்பாக சொல்லணும் அப்படிலாம் கிடையாது. நம்மளுக்கு மனசுக்கு கஷ்டமாக இருந்தால் கூட இதை வந்து சொல்லலாம். உங்களுக்கு வந்து அப்படியே ஒரு இது வந்து மனசுக்கு ஒரு நிறைவான ஒரு நிம்மதியை வந்து தரும். வேல்மாறல் முழுசாக படிக்கணும்னா ரொம்ப கஷ்டம். ஸோ நம்மளால் கண்டிப்பாக முடியாதுன்னு சொல்ல முடியாது. டைம் இருக்கிறவங்க படிக்கலாம். அப்படி டைமே இல்லை என்கிட்ட கொஞ்சமாக, எனக்கு வந்து கொஞ்சமாக நேரம் ஒதுக்கி நான் வந்து இதை செய்யணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிறவங்க வந்து இந்த 4 வரியை மட்டும் நீங்கள் வந்து மறக்காமல் படிங்க. 6 முறை சொன்னாலே போதும். அது என்ன வரின்னு நான் உங்களுக்கு வந்து இப்போ படித்து காட்டுறேன். இப்போ பாருங்கள். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலை. நீங்கள் வந்து இந்த வேல்மாறல் வந்து இந்த 4 வரிகளையுமே பாராயணம் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து எப்போவுமே அந்த வேல் வந்து உங்களுக்கு வந்து துணையாக இருக்கும். எப்படி பார்வதி தேவி தன்னோட அனைத்து சக்திகளையும் அடக்கி இந்த வேலாக முருகப்பெருமானுக்கு கொடுத்தாங்களோ அந்த வேல் வந்து நம்மளுக்கு வந்து அவ்வளோ ஒரு காவலாக இருக்கும். அப்படி நீங்கள் வந்து வீட்டில் வந்து வேல் வச்சுருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் ஏதாவது ஒரு நல்ல காரியமாகவோ இல்லை பதட்டமாக ஒரு இடத்துக்கு போகிறீங்க அப்படின்னா இந்த வேலை வந்து நீங்கள் வந்து கையோடையே எடுத்துகிட்டு போகலாம். உங்களுக்கு வந்து முருகப்பெருமானே துணையாக இருப்பதை இது வந்து குறிக்கும். உங்களுக்கு போகிற செயல்களும் வெற்றியாகும். கண்டிப்பாக முருகப்பெருமான் வந்து நம்மளுக்கு வந்து வேல்மாறல் படிக்கும்போது நம்மளோடு இருப்பதே நம்ம வந்து உணர முடியும். அந்த அளவுக்கு வேல்மாறலுக்கு வந்து சக்திகள் அதிகம். ஸோ அதனால் உங்களால் மொத்த பாடல்களையும் பாட முடியாட்டியும் இந்த 4 வரியும் கண்டிப்பாக பாடுங்க, நல்ல பலன்களை பெறுங்க. முருகப்பெருமான் எப்போதுமே நம்ம கூட துணையாக இருப்பார். இந்த பதிவு வந்து அனைத்து பக்தர்களுக்குமே உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். உபயோகமாக இருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவின் முழு பதிவை பார்த்த அனைத்து நண்பர்களுக்கும் மிக்க நன்றி.